அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் ஸ்ரீ வர்மா மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். சமீப காலமாக நிறைய பெண்கள் வந்து PCOD, fibroids மாதிரியான பிரச்சனைகள், எண்டோமெட்ரோசிஸ் வந்து இருக்கிறது, மார்பகங்கள்ல ஃபைப்ரோ அடினோமா மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளால அதிகமாக வந்து பாதிக்கப்படுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதற்காக நிறைய அறுவை சிகிச்சைகள் பண்றதுல தொடங்கி இது லைஃப் லாங் நம்ம கூடயே இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான மனநிலைக்கே நிறைய பெண்கள் வந்து வந்துடுறாங்க. இதற்கு என்ன காரணம்? ஏன்னா இதுக்கு முன்னாடியெல்லாம் வந்து இந்த PCOD மாதிரியான பிரச்சனையோ இல்லை தைராய்டோ இதெல்லாம் அதிகமாக நம்ம வந்து பார்க்கல. பட் சமீப நாட்களாக ஏன் நம்ம அதிகமாக வந்து பார்க்குறோம் அப்படின்னா, இது வந்து நம்ம கட் மைக்ரோபயோடேட்டா, ஸோ இது வந்து சரியா இல்லாததான் ஒரு காரணம். ஸோ நம்மளுடைய வயிறுக்கும் நம்மளுடைய ஹார்மோன்ஸ்க்கும் என்ன சம்மந்தம்? இந்த PCOD, endometriosis, fibroids, fibro adenoma இதெல்லாம் வந்து நிரந்தரமாக சரி பண்ணுறதுக்கு நம்ம என்னெல்லாம் பண்ணணும், அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ முதல்ல நம்மளுடைய கட்டுக்கு, அதாவது நம்மளுடைய வயிறுக்கும் நம்ம ஹார்மோன்ஸ்க்கும் என்ன சம்மந்தம்? ஸோ ஏன்னா அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் தான் உங்களுக்கு PCOD, endometriosis மாதிரியான பிரச்சனைகள், சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவேரியன் சிஸ்ட் வந்து உண்டாக்குறது, ஈவன் வந்து மார்பக புற்றுநோய் வரைக்கும் ஹார்மோனல் இம்பேலன்ஸ்ங்கிறது ஒரு முக்கியமான காரணமாக வந்து இருக்கு. ஸோ நம்மளுடைய குடல் தான் செரிமானத்தை மட்டும் பண்ணுறது கிடையாது, இது ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோனோட டைஜஷனை இதுதான் பண்ணுது. இது மெட்டபாலைஸ் பண்ணி தேவையில்லாத ஈஸ்ட்ரோஜனை உடம்பை விட்டு வெளியேற்றுறது, உடலுக்கு தேவையான ஈஸ்ட்ரோஜனை தக்க வச்சுக்கிறது. ஸோ இந்த ஒரு வேலையை நம்மளுடைய குடல் தான் வந்து பண்ணுது. 2021 ஒரு ஆராய்ச்சி வந்து நடந்தது. ஸோ அந்த ஆராய்ச்சியில நம்மளுடைய குடல்ல இருக்கக்கூடிய சில குறிப்பிட்ட வகையான பாக்டீரியா வைரஸஸ் வந்து ஈஸ்ட்ரோஜனை வந்து டைஜஸ்ட் பண்ணி மெட்டபலைட் பண்ணுது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஒரு குரூப் ஆஃப் மைக்ரோபயோடேட்டாக்கு வந்துட்டு ஈஸ்ட்ரோபோலம் அப்படிங்கிற ஒரு பேரும் வந்து வச்சிருக்காங்க. யாருக்கெல்லாம் இந்த ஈஸ்ட்ரோபோலம் அப்படிங்கிற அந்த குரூப் ஆஃப் கட் பாக்டீரியாஸும் வைரஸஸும் வந்து கரெக்டாக இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஹார்மோன் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து வரதில்லை. இந்த ஒரு விஷயத்தை நம்ம வந்து கரெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே PCOD மாதிரியான பிரச்சனைகள், எண்டோமெட்ரியோசிஸ், ஃபைப்ராய்ட்ஸு, மார்பக புற்றுநோய் வரைக்கும், அதாவது ஹார்மோன்ஸ்னால உண்டாகக்கூடிய மார்பக புற்றுநோய் வரைக்கும் வராம தடுக்கலாம் அப்படிங்கிறத அந்த ஆராய்ச்சிகள் வந்து சொல்றது. ஸோ யாருக்கெல்லாம் இந்த கட் பாக்டீரியாஸ்ல ஒரு இம்பேலன்ஸ் இருக்கோ அவங்களுக்கு ஹார்மோனல் இம்பேலன்ஸும் இருக்கும். ஸோ நம்ம கட்டு வந்து இம்பேலன்ஸ் ஆனதுன்னா என்னென்ன அறிகுறிகள்லாம் இருக்கும்? ஸோ நமக்கு வயிறு எப்பவுமே வந்து உப்புசமாக வந்து இருக்கும். கொஞ்சமாக உணவு சாப்பிட்டாலும் கூட வந்து நமக்கு வயிறு அதிகமாக வந்து உப்புசமாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி பசி எடுத்துக்கிட்டே வந்து இருக்கும். சாப்பிட்ட பிறகும் வந்து எனக்கு ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கும், ஒரு டீ குடிக்கணும், காஃபி குடிக்கணும், இந்த மாதிரியான ஒரு இன்டென்ஷன் வந்து இருக்கும். நிறைய ஃபுட் கிரேவிங்ஸ் வந்து இருக்கும். ஒரு குறிப்பிட்ட டைப் ஆஃப் ஃபுட்டை வந்து அடிக்கடி சாப்பிட்றது, சுகர் கிரேவிங்ஸ் வந்து இருக்கிறது. அதே மாதிரி மலம் கழிக்கிறதுல வந்து பிரச்சனை, கான்ஸ்டிபேஷன் இருக்கிறது, சில பேருக்கு சில வகையான உணவுகள் சாப்பிடும்போது மட்டும் லூஸ் ஸ்டூல்ஸ் வந்து ஆகுறது, அதே மாதிரி வந்து ஃபுட் சென்சிட்டிவிட்டி, ஒரு குறிப்பிட்ட சில உணவுகள் மட்டும் அவங்களுக்கு வந்து ஒத்துக்காது. இது எல்லாமே வந்து உங்க கட் பாக்டீரியாஸ் வந்து இம்பேலன்ஸ் ஆகி உங்களுடைய குடல்ல வந்து இன்ஃப்ளமேஷன் இருக்கு அப்படிங்கிறதுக்கான அறிகுறிகள் தான். இதை தான் வந்து நம்முடைய சித்தர்கள் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஸோ நீங்க ஒவ்வொரு 4 மாதத்துக்கு ஒரு முறையும் பேதிக்கு மருந்து எடுத்து உங்களுடைய குடல்ல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களோட அளவை அதிகரிக்கிறதுக்கு மோரும் சேர்த்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நோயே வராது அப்படிங்கிறத சொல்லியிருப்பாங்க. அதை தான் இந்த சமீபத்திய ஆராய்ச்சியும் வந்து நிரூபிச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் அறிகுறிகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா உங்களுடைய கட் வந்து இம்பேலன்ஸ்டாக இருக்குன்னு அர்த்தம். ஸோ இதற்கு என்ன நம்ம பண்ணணும்? ஸோ அதனால தான் நம்ம எல்லா நோய்க்கும் சிகிச்சை கொடுக்கறதுக்கு முன்னாடி முதல்ல பேதிக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம எல்லாமே வந்து சொல்லிட்டே இருப்போம். ஸோ நீங்கள் PCODயோ எண்டோமெட்ரியோசிஸோ ஃபைப்ராய்ட்ஸோ இல்லை வந்து ஃபைப்ரோ அடினோமா வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனை இருக்குது அப்படின்னா முதல்ல டீடாக்சிஃபிகேஷன் பண்ணுறது நல்லது. அந்த டீடாக்சிஃபிகேஷன் ப்ராசஸ் 1 டே ப்ராசஸ் இருக்குது, 7 டேஸ் ப்ராசஸ் வந்து இருக்குது. ஸோ அந்த மாதிரி உடலோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி இந்த ப்ராசஸை நம்ம வந்து பண்ணுவோம். ஸோ அந்த நாட்களில் கஞ்சி எடுத்துக்கிறது, மோர் கலந்த உணவுகள் வந்து எடுத்துக்கும் போது புதிய வகையான நல்ல பாக்டீரியா வைரஸ் வந்து நம்ம குடல்ல வந்து போய் சேர ஆரம்பிக்கும். ஸோ அடுத்த கட்டமாக நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளை சில விஷயத்தை அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஸோ என்னென்ன உணவுப் பொருட்கள்லாம் வந்து அவாய்ட் பண்ணால், முக்கியமாக ப்ராசஸ்டு ஃபுட். நம்ம சமீபமாக நம்ம பார்க்கக்கூடிய பீஸாவாக இருக்கட்டும், பர்கராக இருக்கட்டும், அதில் உள்ள வைக்கக்கூடிய கண்டென்ட்ஸ் எல்லாமே ஆல்ரெடி ரொம்ப நாளாக வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஒரு 6-8 மாதத்துக்கு மேலே வந்து அதனுடைய செல்ஃப் லைஃப் வந்து இருக்கும். ஸோ அந்த வகையான உணவுப் பொருட்களில் கிருமிகள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி அதை வந்து ப்ராசஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. இந்த உணவுப் பொருட்கள் சரியாக வந்து அவங்க ப்ராப்பராக வந்து அதை வந்து ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சரில் வைக்கணும். ஸோ அப்படிலாம் வைக்காம விட்டுருந்தாங்கன்னா அப்படின்னா நமக்கு கெட்ட பாக்டீரியாஸ் வந்து உள்ளே போடும். இல்லை அதில் வந்து சேர்த்துருக்க ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அப்படிங்கிறது நல்ல பாக்டீரியாக்களை வந்து நமக்கு அழிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த வகையான ப்ராசஸ்டு ஃபுட்டை அவாய்ட் பண்ணுறது நல்லது. இதுதான் முதல் காரணம். ஸோ ரெண்டாவது, லேட் நைட்டில் வந்து சாப்பிட்றது, இல்லை வந்து நம்ம செரிமானம் வந்து சரியாக ஆகாத ஒரு சமயத்தில் அடுத்தடுத்த உணவுகளை வந்து சாப்பிட்றது, அதிக காரமான உணவுகளை வந்து சாப்பிட்றது. ஸோ இதெல்லாம் நம்ம குடலில் வந்து இன்ஃப்ளமேஷனை வந்து அதிகப்படுத்தும். ஸோ அதனால அந்த வகையான உணவுப் பொருட்களை நம்ம அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி காலநிலைக்கு ஏற்ற மாதிரி உணவுகள். ஸோ நல்லா உடம்பு ஹீட்டாக இருக்கும் பொழுது அப்போ வந்து ரொம்ப அதிகமாக ஹீட்டை கொடுக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், சில கடல் வகை உணவுப் பொருட்கள்லாம் பார்க்கும்போது உடம்புல வந்து நம்ம அதிகமான ஹீட்டை கொடுக்கும். ஸோ அந்த உணவுப் பொருட்களை அந்த காலகட்டத்தில் நம்ம தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி நம்ம சாப்பிட்ட உணவு நல்லா செரிச்சு அடுத்த வேளை பசி எடுத்த பிறகுதான் நம்ம வந்து உணவை எடுத்துக்கணும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் நம்ம வந்து கட்டு வந்து பேலன்ஸ்டாக இருக்கிறதுக்கு, அதாவது நம்ம குடல் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு அவசியமான விஷயம். என்னென்னலாம் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னா திரிஃபலா வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ திரிஃபலா அப்படிங்கிறது நம்ம குடலை வந்து சுத்தம் பண்ணக்கூடியது. அதே மாதிரி குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியா வைரஸை வந்து பேலன்ஸ்டாக வச்சுக்கொள்ளக்கூடியது.
அதே மாதிரி ஓமம் வந்து எடுத்துக்கலாம். ஸோ அடிக்கடி ஓமம் வந்து எடுத்துக்கும் பொழுது அது குடல்ல இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கக்கூடிய ஒரு தன்மை வந்து இருக்கும். அதே மாதிரி தேவையில்லாத காற்றையும் வந்து வெளியேற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். ஸோ குடல்ல இருக்கக்கூடிய அந்த செல்களை வந்து புதுப்பிக்கக்கூடிய ஒரு தன்மையும் வந்து இதற்கு இருக்கு. அதே மாதிரி கொத்தமல்லி விதையை ஊற வச்சு தண்ணீரை வந்து லைட்டாக ஹீட் பண்ணி வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதுவும் வந்து உங்கள் குடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ப்ரீபயாட்டிக் ப்ரோபயாட்டிக் ஃபுட்டு வந்து எடுத்துக்கணும். ஸோ ப்ரோபயாட்டிக் ஃபுட்டு அப்படின்னா நம்ம நீராகாரம் வந்து எடுத்துக்கிறது, அதே மாதிரி வீட்டில் செஞ்ச ஊறுகாய் வகைகளை வந்து எடுத்துக்கிறது. ஸோ அதே மாதிரி நம்ம சாப்பிடக்கூடிய இட்லி வகைகள் இதெல்லாமே நல்ல ப்ரோபயாட்டிக் உணவுகள். ஸோ அதே மாதிரி நம்ம வீட்டிலேயே வந்து சில ப்ரோபயாட்டிக் உணவுகளையும் வந்து நம்ம தயாரிச்சுக்கலாம். இந்த உணவுகள் எல்லாமே நல்ல பாக்டீரியாஸை வந்து நமக்கு குடலில் தக்க வைக்கும். ஸோ ப்ரீபயாட்டிக் உணவுகள் அப்படின்னா என்னன்னா நம்ம குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியா வைரஸஸ்க்கு வந்து உணவாகி அதை வந்து அதிகப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை. ஸோ இது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூண்டு, அதே மாதிரி வந்து சின்ன வெங்காயம், வாழைப்பழம், இந்த மாதிரியான உணவுப் பொருட்கள் எல்லாமே நல்ல ஒரு ப்ரீபயாட்டிக்காக வந்து இருக்கும். அதே மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பைசஸ் எல்லாமே. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பயன்படுத்தும் போது நம்ம குடலில் இருக்கக்கூடிய பாக்டீரியா வைரஸ் வந்து ஆரோக்கியமான ஒரு கண்டிஷனுக்கு வந்து வருது அப்படின்னா முதல்ல நமக்கு அந்த ப்ளோட்டட்னஸ்லாம் வந்து இருக்காது. நிறைய பேர் என்ன காரணம்னே தெரியாமல் நான் வந்து ரொம்ப ஒரு டல்லாகவே இருக்கேன் டாக்டர், ரொம்ப மைண்ட் வந்து டிப்ரெஸ்டாகவே இருக்கேன், எனக்கு எந்த காரணமுமே இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்பெல்லாம் நான் உங்களை கவனிச்சு பார்க்க சொல்றது உங்களுடைய குடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கான்னு பாருங்க, உங்களுக்கு ப்ளோட்டட்னஸ் இருக்கா, மலச்சிக்கல் வந்து இருக்கா, சில உணவுகள் சாப்பிடும்போது அடிக்கடி மோஷன் போகுதா, நைட்ல அடிக்கடி வந்து நீங்க தூக்கத்திலே விழிச்சுக்கிறீங்களா, ஸோ வயிறு வந்து ஒரு அசௌகரியமாகவே இருக்கு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அதுவே உங்களுடைய மன அழுத்தத்துக்கும் வந்து ஒரு காரணமாகவும் வந்து இருக்கும், ஹார்மோனல் இம்பேலன்ஸுக்கும் ஒரு காரணமாக இருக்கும். So PCOD, endometriosis, fibroid uterus, அதே மாதிரி ஃபைப்ராய்டு, நம்ம இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து முதல்ல நம்ம சரி செய்ய வேண்டியது நம்மளுடைய குடலை தான். இதை சரி செஞ்சுட்டோம் அப்படின்னாலே பிரச்சனைகளை நிரந்தரமாக வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். ஸோ நான் சொன்ன இந்த உணவு முறைகளையும் அதுக்கு ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். ஸோ இன்னைக்கு நம்மளுடைய வயிறுக்கும் ஹார்மோன்ஸ்க்கும் என்ன சம்பந்தம், எதனாலலாம் வந்து இது பிரச்சனையை வந்து கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் இதை சரி செய்யறதுக்கு என்னென்ன உணவுகள்லாம் அவாய்ட் பண்ணணும், என்ன உணவுகள்லாம் வந்து நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்க. இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.